வணக்கம் மக்கள், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பர்கூர்ல சந்தைக்குள்ள செவ்வாய்க்கிழமை மட்டும் போடக்கூடிய சந்தைக்கறி விருந்து சாப்பிட தான் நம்ம பாய்ஸோட இன்னைக்கு வந்திருக்கோம்.
வணக்கம் சார். எந்த ஊர்ண்ணா நீங்க? நாங்கள் பர்கூர்னா லோக்கல்ல சாப்பிட்டு வந்திருக்கிறோம். என்னென்ன இருக்கு வெரைட்டிஸ்? மட்டன் இருக்கு, மட்டன் ரத்தம், போட்டி ரத்தம், தலைக்கறி, தலைக்கறி, பாயா, பாயா, ஈரல் ஃப்ரை, ஈரல் ஃப்ரை எல்லாத்துக்கும் ஒரு பிளேட் வாங்கிக்கிறோம்னா டேஸ்ட் பண்றோம். ஓகே.
இவங்க ஆடை வெட்டி அதில் என்னென்னலாம் சமைக்க முடியுமோ எல்லாத்தையுமே சமைச்சு பர்கூர் சரௌண்டிங் எல்லா ஏரியாலையும் கலக்கிட்டு வராங்க. நீங்கள் தனியாக ஒரு அரை கிலோ ஒரு கிலோ சமைச்சு கொடுக்க சொன்னாலும் அங்கேயே எல்லாத்தையும் வெட்டி அங்கேயே சமைச்சு தராங்க.
அருமையா இருக்கு. கறி நல்லா வெந்திருக்கு. நல்லா மசாலா கிசாலா போட்டு நல்லா அருமையா அருமையா சூப்பரா இருக்கு. மசாலான்னு போட்டுருக்காங்க. நான் வந்து எங்க ஓப்பன் ஆனாலும் சந்தை வந்து எங்க போடுறாங்களோ அந்த சந்தைக்கு எல்லாம் சந்தையில போய் நான் சாப்பிடுவேன். வாரம் வாரம் சந்தையில போய் சாப்பிடுவேன். டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கு. இந்த நம்ம ஒரு ஊர் மட்டும் இல்லை, எல்லா ஊர்ல இருந்து வராங்க. எல்லா ஊரும் வந்து சாப்பிட்டு எல்லாம் டேஸ்ட் எப்படி இருக்கு, இந்த டேஸ்ட்டுக்காகவே வந்து சாப்பிடுறாங்க. எல்லா ஊர்ல இருந்து அருமையா இருக்கு. எல்லா நண்பர்களும் பிடிச்சிருந்தா வந்து கறி சோறு இந்த சந்தைக்கறி சாப்பிட்றதா இருந்தா எல்லாம் வந்து சாப்பிடலாம். அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
மட்டன் பீசஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இவங்க சமைக்கிறதுக்கு எல்லாமே இவங்க ஓன் மசாலா யூஸ் பண்ணுறதுனால டேஸ்ட் எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க.
நல்லா சூடு சூடா ஆவி பறக்க பறக்க கறி சோறுப்பா.
மேல லெக் பீஸ்.
ஆட்டுக்காலெல்லாம் பாருங்கள் அப்படியே முழுசாக போட்டு குக் பண்ணி தராங்க.
நல்லா சாஃப்டா இருக்கு, நல்லா குக் ஆயிருக்கு. கால் கூட நல்லா வந்துருக்கு. உடச்சி சாப்பிடலாம். இது
அருமையா இருக்கு, சூப்பரா.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
எந்த ஊருண்ணா நீங்க?
என் குப்பம் ஆந்திரா.
ஆமா, ஆந்திரா. ரெகுலர் வரீங்களாண்ணா? அந்த வார வாரம் சந்தை.
ரெகுலரானாக்கா மாசத்துல ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நாலு வாட்டி வரும்.
ஆ ம் மாசம் ரெண்டு வாட்டி.
ஆ ம்
இது ரெகுலரானா ஃபோன் பண்ணிட்டு வரீங்களா இப்படி நீங்களே?
இல்லை, ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிட்டு வரோம், ஒரு வாட்டி அப்படியே ரெடியாக ரெடியாக வந்துடும்.
எத்தனை வருஷமா வரீங்களா?
நாங்கள் ஒரு நாலு வருஷமா வந்தோம்.
நாலு வருஷமா. எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குண்ணா?
டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா.
அதனால தான் அவ்வளோ தூரம் இங்கே குப்பத்துக்கு வர்றோம்.
முப்பதுல இருந்து முப்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டு பர்கூர் சந்தைக்கு மட்டும் வரீங்களா?
முப்பது நாற்பது கிலோமீட்டர்லேருந்து வரோங்க. பர்கூர் சங்கம் மெயின் ஒர்ப்ப சந்தைக்கு வரீங்க.
அப்புறம்
ஏன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைனால இப்போ இங்கே இருக்குது.
பர்கூர் சந்தைக்கு வந்து டேஸ்ட் எப்படி?
பர்கூர் சந்தைக்கு வந்தோம். டேஸ்ட் ஸ்பைஸியாக நல்லா இருக்குது.
ஸ்பைசியா?
ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி சாப்பிட்டு பார்த்தியா, அது மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்குது. ஏன்னா நாட்டு நாட்டி ஸ்டைலில் நல்லா இதுல விறகுல தவா விறகுல பண்ணி தவா மேலே பண்றதுனால ரொம்ப டேஸ்ட் அருமையா இருக்குது.
தவா வேற సరే. నమస్కారం అమ్మా, బాగుండేవా? యా ఊరు మీదే? మాదేపేట. ఇప్పుడు మీరు రెగ్యులర్ గా వచ్చారా? వారం వారం వస్తారా?
Tuesday Wednesday.
Tuesday Wednesday రెండు వారం. బుధవారం ఇక్కడ మంగళవారం మీరు వస్తారా? బుధవారం మరి వరకుమా? ఇది ఎట్లా ఎన్ని ఏళ్ళు వచ్చారా?
Ten fifteen years.
Fifteen years தான். ఎట్లా ఏం టేస్ట్ ఎట్లా ఉండి ఏం కంటిన్యూ ఎట్లా?
మొత్తం మాల్ ఇది పొయ్యిలో చేసేది టేస్ట్ బాగా వస్తుంది.
పొయ్యిలో చేసి టేస్ట్ బాగుంది.
வணக்கம்.
எந்த ஊர் அக்கா நீங்க?
Natrampalli.
உங்க பேர் அக்கா? இந்திரா.
இந்திரா சந்திரன்.
இந்திரா சந்திரன்.
ஆ,
ஆஹ் எத்தனை வருஷமா இந்த தொழில் செய்றீங்க அக்கா?
இது எங்க மாமனார் காலத்துல இருந்து ஒரு மூணு தலைமுறை.
மூணு தலைமுறை. ஒரு நா நாற்பது ஐம்பது வருஷமா செய்றீங்க.
மிச்சமாகும்.
ஐம்பது அறுபது வருஷமா.
நானே பொறக்கல, செஞ்சுக்கிறாங்க.
ஆ அறுபது மூணு மூணு தலைமுறை செய்றீங்க.
ஆ,
இது எந்தெந்த சந்தையில் போறீங்க அக்கா?
சொந்த ஊர் Natrampalli.
ஆ
திங்கக்கிழமை Natrampalli, செவ்வாய்க்கிழமை bargur, Orappam புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை kundharapalli,
Bargur. வேலைக்கிழமை வெள்ளி வேளாண் சனி லீவு. வெள்ளி சனி
சனி ஞாயிறு லீவு பிரசாதம்.
இது என்னென்ன வெரைட்டி இருக்குக்கா?
இங்க வந்து காலையில இட்லி சாப்பாடு மட்டன், பத்து மணிக்கு மேல இது போட்டி கிடைக்கும்.
ம்
ஒரு மணிக்கு பன்னெண்டுக்கு கால் பாயா, காலு தலைகறி.
ஆல்பையா தலைக்கறி. இது கஸ்டமர்ல எங்க எங்க வராங்க அக்கா? எந்தெந்த ஊர்ல வராங்க?
வெளியில இப்ப யூடியூப்ல போட்டாங்க தெலுங்கானால, அதை வந்து பெங்களூரு, ஒசூர், சூளகிரி, அந்த மெட்ராஸ் எல்லாம் போயிட்டு வரவங்க அப்படியே வராங்க.
ஆ சொல்லுங்க.
போன் நம்பர்
ஃபோன் நம்பர் ஒன்று வாங்கிட்டு ஃபோன் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணிட்டு வராங்க.
ஆ ஆர்வம் வாங்கிக்கிறாங்க. கடை இருக்கான்னு கேட்டுன்னு வராங்க.
இது எத்தனை ஆடு வெட்டுறீங்க பர்கூர்ல?
பர்கூர்ல ஒரு மூணு நாலு வியாபாரத்தை பொறுத்த மாதிரி அங்கங்க.
மினிமம் நாலு ஆடு.
ஆ,
மினிமம் நாலு ஆடு வெட்டுறீங்க. எத்தனை ம- எத்தனை மணி வரைக்கும் கடை
காலையில எட்டு மணில இருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும்.
நாலு மணி வரைக்கும். சரி, thanks sir.
ஆ, thanks.
நீங்கள் bargur பக்கம் செவ்வாய்க்கிழமை வந்தீங்களா கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் ஏற்கனவே இவங்க கடையில் சாப்பிட்ருக்கீங்களான்னா இவங்களுடைய சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.